இப்போது இந்த சட்டம் என்பது என்ன என்று பார்க்கிற போது, இந்த மக்களுடைய ஆட்சி, ஜனநாயக ஆட்சி என்ற இந்த கட்டமைப்புகள் பார்க்கிற போது மக்களுடைய பிரதிநிதிகள், மக்களுடைய ஏகபோக பிரதிநிதிகளாக இருக்கிறவர்கள் ஒன்று சேர்ந்து மக்களுக்கு எது நன்மை பயக்கக்கூடிய சட்டம் என்ற அடிப்படையில் அவர்கள் உருவாக்கியிருக்கிற அந்த நடைமுறை விதிகளை தான் நாங்கள் சட்டம் என்று சொல்கின்றோம். அந்த சட்டம் உருவாக்கப்படுகிற போது சட்டத்தை உருவாக்குன்ற அந்த பணிமுறைக்கு பேர் தான் சட்டவாக்க துறை என்று சொல்வோம் நாங்கள். அதனை பேர் பாராளுமன்றம் அல்ல நாடாளுமன்றம் சொல்வோம் நாங்கள். இந்த நாடாளுமன்றத்துடைய பணி உள்ள சட்டத்திலே காணப்படுகிற பிரச்சனைகளை தீர்த்தல், புதிய சட்டங்களை உருவாக்குதல் போன்ற பணிகளை இவர்கள் செய்வார்கள். ஆகவே அவர் உருவாக்குற சட்டம் சமூகத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வை வழங்க வேண்டும், சமூகத்திலே அமைதியையும் ஒழுங்கையும் நிலைநிறுத்த வேண்டும். இந்த சட்டத்தை அமுல்படுத்துவதற்காக பொறுப்பாக சட்டத்தை அமுலாக்குகின்ற துறைகள் காணப்பட வேண்டும். உதாரணமாக காவல்துறையை சொல்வோம் நாங்கள், அதே போன்று ஏனைய அதிகாரிகள் இருக்கிறார்கள், அவர்கள் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற பணியிலே இருக்கிறார்கள். ஆகவே ஒரு நாட்டிலே சட்ட ஆட்சி இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவது ஜனநாயகம் இருக்க வேண்டும், மக்களுடைய இறைமை பாதுகாக்கப்பட வேண்டும், உள்ள சட்டம் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை வழங்கக்கூடிய சட்டமாக இருக்க வேண்டுமே தவிர பிரச்சனை ஒரு பக்கம் இருக்க சட்டம் ஒரு பக்கம் இருந்துக்கிற போது அல்லது சட்டத்திற்கும் மக்களுக்கும் இடையே தொடர்பு இல்லாமல் இருக்கிற போது அந்த சட்டம் பயனற்ற சட்டமாக போய்விடும்.